விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பாத்தீங்களா, இப்போ அப்பாயின்மெண்ட் கேட்குறவங்க எனக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கேளுங்க. இந்த உடனே இன்னைக்கே இப்போவே இன்னைக்கே கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம், நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது. கொஞ்சம் அவகாசமாக. அதே மாதிரி ரொம்ப எமர்ஜென்சி, ஒரு ஏதோ ஒரு மெடிக்கல் இஷ்யூ, ஒரு ஆக்சிடென்ட், ஒரு கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ப்ராப்ளம் அப்படின்னு பேசணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க ரிகார்டிங் இந்த சமாச்சாரமா. அப்பதான் என்னால் பதில் சொல்ல முடியும் அதுக்கு. எனக்கு இல்லைன்னா உங்கள் சைடு எமர்ஜென்சிங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா. போன வாரம் ஒரு நண்பர் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 10-12 தடவை ஃபோன் அடிச்சுட்டு, சார் இல்லை சார் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு சார், அது என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் இந்த மாதிரி இது பண்ணேன் அப்படின்னு. எனக்கு அது புரியுது. பட் அதுக்கான ப்ரையாரிட்டைசேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எமர்ஜென்சிங்கிறப்ப நம்ம கொடுத்து தான் ஆகணும். இல்லை இல்லை அதுக்கும் நீங்கள் 2 நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னோன்னா நான் அஸ்ட்ராலஜர் கிடையாது. ஸோ ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப அதை இன்டிமேட் பண்ணுங்க. அப்போ தான் என்னால் அதை வந்து கொஞ்சம் ப்ரியாரிட்டைஸ் பண்ண முடியும். சரி, அதே மாதிரி ஜோதிட வகுப்புகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அக்ஷய திருதி அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் செஷனே 1.25 மணி நேரம். ஒரு 15 நண்பர்கள் கிட்டத்தட்ட அவங்க எல்லாரும் அதில் வந்திருந்தாங்க. வந்துட்டு சார் இவ்வளோ இருக்கா சார்னு கேட்டுட்டாங்க. நான் கடந்து வந்த விஷயங்கள், என்னுடைய அனுபவங்கள், இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு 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 புக்கு கான்செப்ட்லலாம் இல்லாமல் ஒரு ரியல் டைம் ஒரு குரு சிஷ்ய பாரம்பரிய முறையிலே தான் இந்த ஜோதிட வகுப்பு 2 வருடங்கள் போகும். அப்போ திருப்பி இந்த வாரம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தான் அந்த செஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இரவு 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நானே அந்த டைமிங், அதற்கான கூகுள் மீட் இன்விடேஷன் அதெல்லாம் கொடுப்பேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா கூகுள் மீட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அதே சமயத்தில் அந்த ஜோதிட வகுப்புக்கான ஒரு கட்டணம் உண்டு, அதை என்கிட்ட நீங்கள் தனியாக கேட்டு இது பண்ணிக்கலாம் எப்படி என்னன்னு. ஸோ அப்போ இப்போ என்னன்னா, ரிஷபராசினர் காட்டில் அடமலை. யாரெல்லாம் ரிஷபராசியில இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஆனந்தப்பட வேண்டிய ஒரு தருணம். சார் எப்படி சார்? உங்க ராசியில குருவும் சூரியனும் 30 நாட்கள் ஒன்னா இருக்க போறாங்க. 15ஆம் தேதி மே மாதம் 2024ல இருந்து 14ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, 30 நாட்கள் குரு சூரியன் ஒன்றாக இணைய போகிறார்கள். மதிநுட்பம் கொண்ட குரு சூரிய பகவான், மதிகுரு சூரியன் அமர்ந்து நிற்கையில் பாரினில் சமத்துள்ள பண்டிதனாய் வாழ்வான். அதற்கு பெயர் என்னன்னா சிவராஜ யோகம். என்ன யோகம்? சிவராஜ யோகம். சிவகடாட்சம், சிவகடாட்சம் பட்ட யோகம் கொண்ட யோகம் அப்படிங்கிறது தான். சிவகடாட்சம்ங்கிறது எப்பேற்பட்டது, அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு யார் இருக்கா?
சந்திரா, పరమేశ్వర, కైలాసవాస, భక్త పరాధీన, శంభో శంకర, హర హర మహాదేవ్.
ஆழகால விஷத்தை தன்னோட தொண்டையில நிறுத்தி ஆக்கல், காத்தல், அழித்தல் அப்படின்னா அழித்தல் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த விஷத்தை தன் கழுத்தை நிறுத்தி அந்த நீலகண்டனை சொல்கிற ஒரு யோகம் சிவராஜ யோகம். ரிஷபராசியில இந்த குரு பகவானும் சூரியனும் ஒன்றாக இணைந்திருக்கிறது ரிஷபராசினருக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது போன்ற விஷயங்கள்லாம் தேடி வருவதற்கான தருணங்கள். அதுக்காக மற்ற ராசிக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம் மற்ற ராசிக்கும் ஏனைய தன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா வேலை செய்யும். ஆனா உங்கள யாராவது ரிஷபராசியில இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஒரு அடுத்து இருக்க 30 நாட்கள் பெரிய பெரிய காரியங்களை சவால் விட்டு செய்வீங்க. பெரிய பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பொன் பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்திலையும் குரு சூரியன் ஒன்றாக இணைந்திருந்தால் மதிப்பிற்குரிய வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி குரு சூரியன் சமசப்தமமா ஒருவரை ஒருவர் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, சிவராஜ யோகம் ஓரளவுக்கு கண்டிப்பா. ஏன்னா அந்தணனுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை. இதுல என்ன பியூட்டினா, இந்த வாரம் பௌர்ணமியிலிருந்து சுக்கிர பகவான் ரிஷபத்துல போய் சேர போறார். ரிஷபம் அவருடைய ஆட்சி பெறக்கூடிய வீடு. அப்போ இந்த பக்கம் தேவகுரு உட்கார்றார், இந்த பக்கம் அசுரகுரு உட்கார்றார், நடுப்புற சூரிய பகவான் உட்கார்றார். எப்பேற்பட்ட நிகழ்வு! மணி ஃப்ளோ பெரிய அளவுக்கு இருக்கும். பழைய கடன்கள் அடைக்கிறத கண்கூடா பார்க்க வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்குமே நிச்சயமா இருக்கும். புதுசா நான் ஒன்று ட்ரை பண்றேன் சார். யூடியூபர்ஸ், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, மீடியா துறை, கலைத்துறையில இருப்பவர்கள், அது பத்திரிகையா இருக்கட்டும், எழுத்தா இருக்கட்டும், இல்லை பிரிண்ட் ஃபார்மேட்டா இருக்கட்டும், இல்லை டிஜிட்டல் ஃபார்மேட்டா இருக்கட்டும், எந்த ஃபார்மேட்டா வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறத இந்த குரு சூரியன் சேர்க்கை கொடுக்கும். அப்போ டக்குன்னு ஒரு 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 ப்ராஜெக்ட் சைன் ஆகிற விஷயமும், இன்னும் கடல் கடந்து சுப சுப நிகழ்வுகளுக்காக கடல் கடந்து விசா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார், ஒரு மேரேஜ் பதில் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்பட வேண்டிய அமைப்பு. உங்க ராசியிலேயே வீட்டில் இருக்க குருவும் சூரியனும் அடுத்து இந்த காம்பினேஷனோட சேரப்போகிற சுக்கிரன், இதுக்காக தான் தனியா ஒரு வீடியோவை இதை பத்தி போடணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க வேண்டிய அமைப்பு. சரி, இப்ப இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இது மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ரிஷபராசிக்கு மட்டும் நம்ம டாப் ஆகா ஓகா, இன்னைக்கு நீங்க தான் ட்ரெண்டிங்கு, அடுத்து இருக்க 30 நாளைக்கு ரிஷபராசி நேயர்கள் தான் ட்ரெண்டிங்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்ப மற்ற ராசி நேயர்களுக்கும் ஒரு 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 எதிர்பார்ப்பு, ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் கண்டிப்பா இருக்கும். சார் நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார், இந்த குரு சூரியன் ரிஷபத்துல சேர்றாங்களே, கூடவே சுக்கிரன் போய் உட்கார்றாரே, இது எந்த அளவுக்கு எனக்கு கை கொடுக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கண்டிப்பா ஜாஸ்தி இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு கொடுத்த வார்த்தையை பக்காவா காப்பாத்திடுவாங்க. உங்க சொல்லுக்கான மரியாதையை நீங்க எதிர்பார்ப்பீங்க. உங்க வார்த்தைக்கான மரியாதை அதுதான். அண்ணா சொல்லிட்டாங்க, அக்கா சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லிட்டீங்கன்னா சரி, நீங்க பார்த்து செய்யுங்க, நீங்க பார்த்து சொல்லுங்க, அட நானே பார்த்து செய்வேன்பா அப்படின்னு இந்த பார்த்து செய்வேன்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி நான் நம்பிக்கை, நாணயம், கைராசி. இந்த பிறகு இந்த தேதியில உங்களுக்கு பணம் தரேன்னு சொன்னேன், கொடுத்துட்டேன் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தனக்கு வர வேண்டிய பொருளாதாரத்தையும் நெத்தியில் அடிச்ச மாதிரி கேட்டு வாங்குற அமைப்பு. இன்னொன்னு, ஒரு ஃபேமிலி சர்க்கிள்ல ஒரு உறவுகளினுடைய உன்னதத்தை என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, பொருள் சொத்து சேர்த்தாலும் சரி, கடைசியில நம்ம அன்புக்குரிய உறவுக்காக நான் அதை கொடுக்குறப்பதான் ஆனந்தமே. அது யாரா வேணா இருக்கட்டும், ஒரு அந்த பொருளை அந்த பணத்தை கொண்டு ஒரு பொருள் வாங்குறதோ ஒரு இது வாங்குறதோ அது பெரிய அளவுக்கு மேஷராசிக்கு சந்தோஷம். ரிஷபத்துக்கு தான் நான் சொல்லிட்டேன் சென்டம் அப்படின்னு. எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் மதிப்பு மரியாதை இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். அதே மாதிரி திட்டலாம், இவங்க கிடைச்சிட்டாங்க நம்ம தான் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா இருக்கும். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா அப்படிங்கிற வார்த்தைய ரிஷபராசினர் மனசுல வச்சுக்கணும். இப்போ அடுத்து மிதுனராசி நேயர்களுக்கு இது எப்படி இருக்கும்? பங்கு வர்த்தகத்துல இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு, பொருளாதார சார்ந்து துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு, வேலையிலேயோ நான் வேலையில இருக்கேன் சார் அப்படிங்கிறவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் என்ன வரும் அப்படின்னா பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம். ப்ராஃபிட்டபிலிட்டி, ப்ராஃபிட் வேற, ப்ராஃபிட்டபிலிட்டி வேற. நீங்க குறைஞ்ச எஃபர்ட் போட்டு பெரிய லாபம் சம்பாதிக்கிறதுக்கான பர்ஃபெக்டான தருணம் இது. ஒரு சின்ன எஃபர்ட், சின்ன ட்ரை, ஒரு சின்ன புஷ், பெரிய அளவுக்கு ஒரு லாபத்தை அள்ளிட்டு வரலாம். இந்த கடலோர கவிதைகள்ல சத்யராஜ் வந்து அப்படி மீனை தூக்கி காட்டுவார், ஆ அப்படின்னு சொல்லிட்டு ரேகா முன்னாடி. அந்த மாதிரி ஒரு பெரிய மீன் உங்க வலையில மாட்டும். மீன் தான் மாட்டும்னு சொன்னேன், மான்லாம் மாட்டாது. அது மாதிரி பெரிய பிக் ஃபிஷ் அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கான தருணம். உங்களுடைய அதிகாரம் என்ன, உங்களுடைய டேலண்ட் என்ன, உங்களுடைய கெட்டிக்காரத்தனம் என்ன, உங்களுடைய பெருமை என்ன என்ன அப்படின்னு சொல்ற அளவுக்கு பணத்தை என்ன என்ன அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தில் அனைவரும் சுபர் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதுல சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலை வேற, உழைப்பில்லாத வருமானங்கள், அடுத்தவங்க கிட்ட இருந்து திடீர்னு பொருளாதார ஆதாயங்கள், திடீர்னு ஒரு ஷார்ப்பா டிசிஷன் எடுக்க வேண்டிய தருணங்கள், உங்களுடைய புகழை அடுத்தவர்கள் சொல்ல நீங்க காதால் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். ஒன்னே ஒண்ணு, இதை காட்டி கொடுத்தடலாம், குறை பேசிடலாம், இது என்ன அது என்னன்னு விரக்தியிலே இருந்துட்டு இருந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்ததை பாருங்க, ஃப்ரெஷ்ஷான ஐடியாவை யோசிங்க, பெரிய அளவுக்கு சக்சஸ் வரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களுக்கு தொழில்ல லாபம் வரும். அதுதான் சார் நான் மனசுல ஆசைப்படுறது, நான் உழைச்சு 10 ரூபா சம்பாரிச்சுட்டு எடுத்துட்டு வரணும் சார். திடீர்னு ஒரு கிளைண்ட்டு கூப்பிட்டு ஒரு சூப்பரான ஆர்டர் வியாழன் வெளியில கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது எந்த வாரத்துல வேணா இருக்கலாம். பெரிய அளவுக்கு சக்சஸா இருக்கும் சார். நிஜமாவா சார்? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வருதா சார்? ஆமாங்க, அக்கௌண்ட்ல அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ். கடல் கடந்து வர்த்தகத்துல இருப்பவங்க, வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பக்காவா பேரம் பேசி ஒரு பெரிய ஆர்டர் கையில கிடைக்க வேண்டிய தருணம். இந்த பெரிய ஆர்டரை வாங்குறப்பவே ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த அருணாச்சலம் படத்துல ஐயா நான் இதுக்கு அப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னா வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த அளவுக்கு பொருளாதார சேர்க்கை இருக்கும். அதே சமயம் தொழில் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். என்கிட்ட இருக்கிறது கிரானைட் மலைன்னு தெரியாத அளவுக்கு இத்தனை நாள் இருந்துட்டேனே அப்படிங்கிற திங்கிங் எல்லாம் கூட கடகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை பெரிய அளவுக்கு காப்பாத்திடுவீங்க. அப்பா சார் இதை பண்ணிட்டா போதும் சார், லாபம்லாம் பெருசா நான் எதிர்பார்க்கல அப்படின்னு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஏன்னா அந்த ஸ்தானத்துல குரு பகவான் வீட்டுக்கு. ஆனா நீங்க உங்க இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமா தான் போவீங்க. வெளி வட்டாரத்துல போய் ஜெயிப்பீங்க, ஓவர்சீஸ்ல போய் ஜெயிப்பீங்க, வெளியூர்ல போய் ஜெயிப்பீங்க. உள்ளூர்ல கொஞ்சம் ஓனா பிடிக்கிற மாதிரி நிலைமை தான் இருக்கும் சிம்மராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற இந்த கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெங்கட கிருஷ்ணன் சங்கட கிருஷ்ணன் எல்லாம் எப்படி தான் இருக்கும். என்னதான் குரு உங்களுக்கு கொடுத்தாலுமே ஒரு விபரீத ராஜயோகம் இந்த வாரத்துல இருக்கும். ஒரு விபரீத விளைவும் இருக்கும், அதுல ஒரு ராஜகீதமும் இருக்கும். நீங்க சோக கீதம் வாசிப்பீங்க, ஆனா அவங்க அதை பெரிய வாய்ப்பா எடுத்துட்டு நீங்க யாரு எவரு என்னங்கிறதெல்லாம் தெரியாம உங்களை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க, புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. பெரிய அளவுக்கு ஃபேமிலி சர்க்கிளுடன் இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு தருணம் இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங் தெளிவாக இருக்கும். அடுத்து இவ்வளவுதான் பண்ண போறோம், இதுதான் செய்ய போறோம், இப்படிதான். அதே மாதிரி இந்த லோனோட இஎம்ஐஸ்லாம் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணுவோம், இப்படி இப்படி போகட்டும் அப்படின்னு. உறவுகளுக்கு நல்ல பக்கா இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக. தலைமை பதவி பெரிய அளவுக்கு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை கணவனே கண் கண்ட தெய்வம். அந்த கணவன் வழியில இருந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் பெண்களுக்கு சால்வ் ஆகும். அதே மாதிரி ஆணா இருந்தா கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறதுலாம் வரும். இவங்க மூலமா தான் நம்ம இவங்களுக்காகத்தான் நம்ம அப்படின்னு தன்னில் ஒரு பாதி சிவபெருமான் பார்வதி தேவிக்காக கொடுத்தாங்க இல்லையா, அந்த நிலை நிச்சயம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கடன் கிடைக்கும் sir. Top up loan, credit card loan, இந்த இன்ஸ்டன்ட் லோனு, அப்புறம் இந்த கந்து வட்டி, காற்று வட்டி, நொந்து போன வட்டி, ஏதோ வட்டி, வட்டியெல்லாம் பார்க்கணும், அமௌண்ட் வாங்கு, ரொட்டேஷனை போடு அப்படின்னு அழகா உருட்டுறதும் பெரட்டுறதும் எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. மொத்தத்துல காரியத்துல ஜெயிக்கணும் ஐயா, ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல நான் கண்ணா இருப்பேன் அப்படின்னு வாங்கின பக்கம் கரெக்டாக கொடுக்கணும், கொடுத்த பக்கம் கரெக்டாக வாங்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ரொட்டேஷன் அப்போ பக்காவா இருக்கும். ஆடு மாடு ரோடு வீடெல்லாம் பக்காவா ரவுண்ட் அடிச்சு உட்கார வேண்டிய தருணம். முருகப்பெருமானோட வழிபாடு கண்டிப்பா இந்த மாசத்துல நீங்க பண்ணுவீங்க. யாராவது கூப்பிடுவாங்க முருகனோட ஆலயத்துக்கு வா அப்படின்னு, ஐயோ அப்பா முருகனே கூப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படிம்பீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள், குழந்தையோட ஹெல்த்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது, டானிக் வாங்கி கொடுக்கறது, லேகியம் வாங்கி கொடுக்கறது அப்படிலாம் இல்லாமல் பால் தேன் குழந்தைகளுக்கு கொடுத்தா கான்சன்ட்ரேஷன் பவர் ஜாஸ்தி வரும். துவரம்பருப்பு நெய் சாதம் இதுக்கு இருக்கிற பவர் மற்றதுக்கெல்லாம் கிடையாது. கொஞ்சம் சாப்பாடை ட்ரைன் பண்ண தான் வைக்கணும். அதே மாதிரி நிறைய குழந்தைகளை எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும், நடக்க வைக்கணும். நீங்களும் மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, தேக பயிற்சி. இந்த சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் நல்லெண்ணெய் பாட்டிலோட வேகமாக போவீங்க. ஹெல்த்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. இந்த ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது உடல் நலம் மனோநலம் படுபயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நல்ல புண்ணிய காரியங்கள் பிரமாதமாக பண்ணுற அளவுக்கு இருக்கும். கோவில்களில் உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய கைங்கரியங்கள், தான தர்மங்கள் பெரிய அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் ஷார்ட் அடிக்கலாம். அப்போ சின்ன சின்னதா சார் நெசமாவா சார்? ஆமாங்க, 10 இது 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஆச்சு இல்லை? அந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரேக் அவுட் பண்ணி லாபங்களை பெருசாக சொல்லக்கூடாது. பணப்புழக்கம் அப்படிங்கிறது கொரோனாக்கு அப்புறமேலே கொஞ்சம் தடுமாறக்கூடிய டைம் பீரியட். அது எல்லாமே மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல சரியாகும். சின்ன சின்ன வருமானங்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு 10 பேத்துக்கிட்ட இருந்து வந்துடும். அடடா சார் வயிற்றுல பாலையே வாத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு நிலை. பசுமாட்டோட சேவை, பசுவுக்கான உணவு தானம், பசுக்களை நேசிக்கக்கூடிய விஷயம்லாம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். வா இந்த கோசாலைக்கு போகலாம், அந்த பாரு மாடு பசுமாடு இருக்கு, இங்க மாடு வச்சிருக்காங்க, இங்க பசுவுக்காக தானம் கேட்கறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், கை கொடுக்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகளுக்குள்ள இந்த வேற்றுமையெல்லாம் மறைஞ்சு போயிடும். கொஞ்சம் ஒன்றா சேர ஆரம்பிப்பாங்க, புது முயற்சிகள்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் சார் நான் குடும்பத்தை விட்டு தூரமாக இருக்கேன், நான் அங்கே இருக்கேன், நான் தனியாக இருக்கேன், நான் இங்கே இருக்கேன், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா ஸ்ட்ரெஸ் லெவல் கண்ட்ரோல் ஆகும். உங்கள் மேலதிகாரிகள் இடம் மாறிடுவாங்க. உங்களுடைய பாஸ், இம்மிடியட் பாஸ், ட்ரபிள் பண்ணிட்டு இருந்த பாஸ் அப்படிங்கிறவங்கலாம் இடம் மாறிடுவாங்க. உங்களை ஆதரவாக கை கொடுத்து தூக்கக்கூடியவர்கள் வருவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் மனசு விட்டு ஃப்ரீயாக பேசலாம். அதே மாதிரி கொஞ்சம் வேலை ரொம்ப கடுமையாக இருக்குது, கண்ணு வலிக்குது, கழுத்து வலிக்குது, என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, வேலை பின்னி பெடல் எடுக்கிறாங்கன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நீங்கள் வேலையை பின்னி பெடல் எடுக்கிற அளவுக்கான டைம் பீரியடாக கும்பராசி நேயர்களுக்கு மாறும். மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புது முயற்சிகள், அட்டம்ப்ட், சார் மேட்சை ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கேன், தோல்வி கிடையாது, அதே பெரிய வெற்றி தானே. அது மாதிரி தோல்வி கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பெரும் வெற்றிகள் அப்படிங்களா இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, சார் இவனை பார்த்தா ஏதோ டம்மி பீஸாட்டம் இருக்கும், பார்த்தா இவன் பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்குறான் சார், எப்படி சார் ஏத்துக்கிறதுன்னு தெரியல, இவங்களை நம்பலாமா, ஆளை பார்த்தா எனக்கு என்னவோ. அது மாதிரி எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காதவர்கள் மூலமா பெரிய அளவுக்கு சக்சஸ் வரும். பொருளாதார ஆதாயங்கள் வரும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க இழந்த ஸ்தானத்தை, நீங்க இழந்த மரியாதையும் கௌரவத்தையும் இந்த 30 நாள்ல அடைஞ்சிடுவீங்க. நிறைய பேர் உங்களை கூப்பிட்டு உட்காத்தி வச்சு பேசுவாங்க. நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு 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 டாக்குமெண்ட்டோ, ஒரு புக்கோ, ஒரு மேட்ரோ இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்பவே மீனராசி நேயர்கள் கையில கிடைச்சது. எழுத்து சம்பந்தப்பட்டது, அடையாள அட்டைகள் சம்பந்தப்பட்டது, வங்கி சம்பந்தப்பட்டது, இல்லை வாகனம் சம்பந்தப்பட்டது, டிரைவிங் லைசன்ஸ் சம்பந்தப்பட்டது, ஆர்சி புக், டாக்குமெண்ட்ஸ், பத்திரத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் பெரிய சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைச்சிடும். ஒரு குட்டி ஓவர்வியூவே குடிச்சா இந்த குரு சூரியன் சேர்க்கை, இப்படி கிரகங்கள் சுபத்துவமான காம்பினேஷன்ல சேரணும். ஈவன் உங்க சுயஜாதகத்துல கூட குரு சூரியனோடவோ சுக்கிரனோடவோ சந்திரனோடவோ செவ்வாய் பகவானோடவோ சேர்ந்திருந்தால் பெரிய அளவுக்கு அவர்கள்லாம் வெற்றியை அடைவார்கள். அடுத்து குரு வந்து கேதுவோட இணைந்திருந்தால் கூட ஆன்மீகத்தில் பெரும் வெற்றி பெறுவார்கள். அவர் ராகுவோடவோ சனியோடவோ சேர்ந்திருந்தா இவங்களுக்கெல்லாம் ஒரு அவச்சொல் அவப்பெயருடனேயே ராஜயோகம் வரும். தனித்த குரு தான் பித்ருதோஷம் அப்படிங்கிறது. இந்த தனித்த குரு வரும்பொழுதே ஒரு பதட்டம், ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஈவன் அந்த தனித்த குரு லக்னத்துல இருந்தால் அவன் ரொம்ப ஒரு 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 வைராக்கியம் நிறைந்தவனாக இருப்பான் அப்படிங்கிறத ஒரு அர்த்தமா நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ இது நல்ல ஒரு தகவலா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல தருணத்துல உங்களை சந்திப்போம். இன்னும் கிரகங்களினுடைய சஞ்சாரம்லாம் அடுத்தடுத்து என்ன வரப்போகுது, இந்த வைகாசி மாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுப்போம். வைகாசி மாசத்துல குரு சூரியன் சேர்க்கை அதுதான் ரொம்ப மெயின். நான் மாத பலன் சொல்லலை, குரு சூரியனை வைத்தே இதை நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். நம்ம நேயர்களுக்கு இது ரொம்ப ஒரு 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 வரப்பிரசாதமா இருக்கும் கண்டிப்பா. இப்படி உங்களிடம் வந்து இன்னும் நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.